Hello friends, welcome to government job ideas. So அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் உட்பட வந்து ஒரு 4 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 12th pass பண்ணதில் இங்கே டிகிரி வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 18,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து 21 ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். ஸோ நாமக்கல் மாவட்டம், நீலகிரி மாவட்டத்துக்குலாம் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்து வந்திருக்கு. ஒரு ஒரு மாவட்ட வரையும் அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து மொத்தமாக 4 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. 4க்குமே தனித்தனியாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ட்ரைபல் கவுன்சிலர் கேட்டகரிக்கு வந்து இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பார்த்துக்கலாம். அதே மாதிரி RMNCH councillor கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணால் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரி கூட வந்து போஸ்டிங் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பத்தில PDF, இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 21 ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அடுத்து வந்து பாருங்கள் ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. இதுக்கு வந்து தனியாக வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஒரே ஒரு நோட்டிஃபிகேஷன் மட்டும் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரி இருக்குது பார்த்தல, இந்த PDF வந்து உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் வந்து பாருங்கள் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரியில் கிரேட் 2 கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் நீங்கள் +2 12th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் வந்து நீங்கள் பயாலஜியோ இல்லைனா வந்து பாட்னி அண்ட் ஜுவாலஜி வந்து நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 10th வந்து பாருங்கள் தமிழ் லாங்குவேஜ் வந்து நீங்கள் வந்து சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் 2 இயர்ஸ் வந்து பாருங்கள் மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கான கோர்ஸோ இல்லைனா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸோ இல்லைனா சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 14,000 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதோட பாருங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி, மதிப்பெண், ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அட்ரஸ், விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு இங்கே அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, திருவண்ணாமலைக்கான அட்ரஸ். அதாவது செயல்பாட்டு செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், ஸோ மாவட்ட சுகாதார அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, திருவண்ணாமலைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 21 ஜூலை ஈவினிங் 5 o'clock நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நேர்லேயும் நீங்கள் அனுப்பலாம், கொடுக்கலாம். அப்படி இல்லைனா தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம்லாம் கிடையாது, நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து இதில் கொடுத்துட்டாங்க. இதுக்கு நீங்கள் விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற 3 நோட்டிஃபிகேஷனை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.